விளக்க உரையாற்ற ஆற்றுமாறு மாநில செயலாளர் திரு முத்துமணி அவர்கள் அன்போடு.
இந்த மாலை நேர கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு எவ்வளவோ பணிகள் இருந்தாலும் அனைத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இங்கே வருகை தந்துள்ள எங்கள் துறை சார்ந்த அனைத்து ஊழியர்களுக்கும் மற்றும் அரசு ஊழியர் அரசு ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் தோழர் நீதிராஜன் அவர்கள், மதுரை மாநகராட்சி பொறியியல் பிரிவு மாநில தலைவர் தோழர் மகுடீஸ்வரன் அவர்களுக்கும் நான் சார்ந்த தமிழ்நாட்டு நில அளவை அலுவலர் ஒன்றியத்தின் சார்பாக வீரம் தெரிந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இன்றைய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்பது மிக முக்கியமானது. அதாவது ஒரு முறை தரம் இறக்கப்பட்ட நமது குறுவட்ட அளவு பதவியினை நம்ம வந்து கேட்டு கேட்டு ஒவ்வொரு வருஷமும் அவங்கள்ட்ட பிச்சை எடுக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் ஐயா மொத்தமா எடுத்துட்டாங்க. இப்போ தரம் உயர்த்தி கேட்கிற மட்டும் ஒவ்வொரு வருஷமும் ஐயா ஒரு இருபது போஸ்ட் கொடுங்களேன், ஐயா ஒரு முப்பது போஸ்ட் கொடுங்களேன். இப்ப எல்லா
நமது துறையை சார்ந்து நம்ம இவ்வளவு பேர் பங்கு பங்கெடுத்திருக்கோம். அதனால உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மாவட்ட மையம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு தனிநபர் மட்டும் சங்கம் கிடையாது, நம்ம எல்லாரும் சேர்ந்து இருந்தாதான் சங்கம்ன்றது. இவங்க குரல் தான் ஓங்கி ஒலிக்க முடியும். இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து விரைவு இந்த ஆர்ப்பாட்டத்தை நம்ம செய்தித்தாள்கள் மூலமா எல்லா அரச மாவட்ட ஆட்சியர் மூலமா அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்த போறோம். மாவட்ட ஆட்சியருக்கு முதல்ல ஒரு கோரிக்கை வைக்கிறோம். கோரிக்கை வச்சு அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தி நமது உறுப்பினர்களுடைய நலனுக்காக இந்த போராட்டத்தில் நம்ம இருப்பதாக இந்த கலந்து கலந்து.
தமிழ்நாடு நில அளவை ஒன்றிப்பு தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடுக, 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 வழங்கிடுக. தரம் இறக்கப்பட்ட, தரம் இறக்கப்பட்ட பணியிடங்களை, பணியிடங்களை மீண்டும் வழங்கிடுக, மீண்டும் வழங்கிடுக, உடனடியாக வழங்கிடுக. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். புதிய பென்ஷன் திட்டத்தை, புதிய பென்ஷன் திட்டத்தை, தோற்று போன திட்டத்தை, தோற்று போன திட்டத்தை உடனடியாக ரத்து செய், உடனடியாக ரத்து செய். வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.